அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபோரு சிக்ஸ் அவுட்டு அப்படின்னுவாங்க. திருமலையில் அவுட்டே கிடையாது, ஃபோரு சிக்ஸ் மட்டும்தான். அதனால இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம ஹைலைட்ஸாக பார்த்துட்டு வரோம். சரியா? நம்பி ஆரூரர் இங்கே பாடிய தேவாரம். என்ன பாட்டு? நம்பி ஆரூரர் பாடிய தேவாரம். எதுக்காக பாடினாருன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? காவிரி வழி விடுவதற்காக பாடிய பாட்டு. இப்ப எல்லா பாட்டும் எப்படி முடியுது? கடைசி எழுத்து என்னன்னு சொல்லுங்க. இந்த பாட்டை விட்டுருங்க, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் விட்டுருங்க. இது வந்து சிறப்பு பதிகம். பொதுவா தோன்றிய செவின் எப்படி முடியும்? கடைசி எழுத்து என்ன? ஏ. சூப்பர். அடுத்து வேற சொற்றுணை வேதியன் நமச்சிவாய வே. அடுத்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுது அஞ்செழுத்து மே. எதுல முடியுது? ஏகாரம். தொண்ணூறு சதவீதம் பாட்டு எப்படி முடியும்? ஏகாரத்துல முடியும். ஆனால் இந்த திருவையாற்று நம்பியாரூரர் தேவாரம் மட்டும் ஓகாரத்துல முடியும். தமிழ்ல பக்கத்துல இருக்கிறவனை எப்படி கூப்பிடுவோம் நம்ம? ஏய் அப்படின்னு கூப்பிடுவோம். ஏய் இங்க பாரு அப்படின்னு. அப்ப யாரை கூப்பிடுவோம்? பக்கத்துல இருக்கும். இப்ப தூரத்துல இருக்கிறவனை எப்படி கூப்பிடுவோம்? ஓ அப்படின்னு கூப்பிடுவோம். ஓ ராமசாமி அப்படின்னு கத்துவோம். அப்ப அந்த ஓன்றத ஓங்காரம் நீண்ட ஒலி உடையது, ஏ என்பது குறுகிய ஓசை உடையது. இறைவனுக்கு பக்கத்துல இருந்து பாடின பாட்டெல்லாம் ஏகாரத்துல முடியும். ஏன்? பக்கத்துல சுவாமி இருக்கார், சன்னதியில நின்று பாடினாங்க. ஆனால் இவர் எங்க நின்று பாடினாரு? காவேரி. காவேரியே இவ்வளவு அகண்ட காவேரி கோயில் இங்க இருக்குது, அவர் அந்த பக்கம் நின்னார், பாலத்துக்கு அந்தாண்ட. அப்ப எவ்வளவு தூரத்துல இருக்கிற சுவாமியை பாடினார். அதனால இந்த பாட்டு மட்டும், இந்த பதிகம் மட்டும் ஐயாறுடைய அடிகளோன்னு முடியும். மத்த எல்லா பாட்டும் அடிகளேன்னு முடியணும், ஏகாரத்துல முடியணும். ஆனா இது மட்டும் எப்படி முடியுதான்? அடிகளோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தூரத்துல இருக்கிற சாமி காதுல விழணும்னு பாடுறார். அப்படி பாடின பாட்டு பண் காந்தார பஞ்சமம். சொற்றுணை வேதியன் பாடுவோம் இல்லையா, அந்த பதிகம், அந்த பாட்டு அதே மாதிரி காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை. உங்களுக்கு ரெண்டு பதிகம் இதுல சொல்லி கொடுத்துருக்கேன், துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் சொற்றுணை வேதியன். அப்ப நம்பியாரூரர்ல ஒரு பதிகம் காந்தார பஞ்சமத்துல திருவையாற்று திருப்பதிகம், ஒரே ஒரு பதிகம் தான் நம்பியாரூர்ல நமக்கு காந்தார பஞ்சமம் கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த திருவையாறுக்கு தான் கிடைச்சிருக்கு. பண்ணலாமா? பரவும் பரிசொன்று சத்தமா அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். பரவும் பரிசொன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுண்ண தெங்கம் குலைகீழ் கருப்பாலை. கரவில் அருவி கமுகுண்ண தெங்கம் குலைகீழ் கருப்பாலை. அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பா, ஐயாற்று பெருமானுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. இத்தனை குழந்தைகள் ஐயாறுடைய அடிகளோன்னு நான் நம்பி ஆரூரருக்கு பாட்டு பாடி தரிசனம் கொடுத்தார். நமக்கு தரிசனம் கொடுத்துட்டு பாட சொல்றார் இல்ல? அருமையா இந்த ஐயாறுடைய அடிகளோ அந்த ஹைப்பிச்சு பாடும் பொழுது நம்முடைய நுரையீரல் நல்லா சுருங்கி விரியும், நிறைய உயிர் காற்றாகிய ஆக்சிஜனை உள்ள இழுத்துக்கும். இதுல இன்னும் ஹைப்பிச்சு போவாங்க. ஐயாறுடைய அடிகளோ ட்ரை பண்ணுங்க. ஐயாறுடைய ஐயாறுடைய அடிகளோ. கைலாயத்துக்கே கேட்கும். அருமையா இப்ப மூணு பாட்டு பணிந்தவர் அதுவினை திருஞான சம்பந்தர்ல, நம்முடைய திருநாவுக்கரசர்ல மாதர் பிறை கண்ணியான. அடுத்தது மூன்றாவது என்னது? பரவும் பரிசொன்று அறியேன் நான். இந்த பாட்டுல சொல்றார், உன்னை எப்படி சொல்லி எனக்கு வந்து உன்கிட்ட எப்படி பேசி நான் உன்னை என் வழிக்கு கொண்டு வருதுன்னு எனக்கு தெரியாதுங்கிறார். பரவும் பரிசு ஒன்று அறியேன் நான், பண்டே உம்மை பயிலாதேன். சின்ன வயசுலலாம் உன்னை எனக்கு தெரியாது சாமி, எனக்கு பதினாறு வயசுல இருந்தா உன்னை தெரியும் அப்படிங்கிறார். பதினாறு வயசு வரையும் இறைவனுடைய அருள் தெரியாது. அவர் வந்து அந்த உலகியல்ல இருக்கிறார். பதினாறு வயதுல பெருமான் வந்து தடுத்தாட்கொள்றார். யார? நம்பி ஆரூரராகிய சுந்தரர். அதிலிருந்து தான் எனக்கு உன்னை பற்றிய அந்த பெருமைகள்லாம் நினைவுக்கு வந்துச்சு. பண்டேனா பழைய, பண்டே உம்மை பயிலாதேன். அடுத்து சொல்றார், இரவும் பகலும் நினைந்தாலும். ஆனா உன்னை இரவும் பகலும் எந்த நேரமும் நினைக்கிறேன், எய்த நினைய மாட்டேன். எப்படி உன்னை அடையணும்னு எனக்கு தெரியல. நடுவில் இந்த ஆறு இருக்கு. அந்த அடுத்து காவிரி ஆறை பத்தி சொல்றார். சும்மா ஓடை மாதிரி கொஞ்சோண்டு ஓடுற ஆறு இல்லையா இது. கரவில் அருவி. நமக்கு கர்நாடகாலேருந்து வரும்போது அருவியா வந்து, அருவி என்ன உயரம் அப்படின்னா பாக்கு மரம் உயரமா. கமுகு உண்ண, கமுகுன்னா பாக்கு, பாக்கு மரத்துல விழுந்து கொலையை கீழே தள்ளுதான். பாக்கு மரத்திலேருந்து அடுத்த ஹைட்ல இருக்கிறது எது? தென்னை மரம். தெங்கம் குலைக்கீழ். அடுத்தது கரும்பு, கருப்பால். கரும்புல இருந்து அப்படிப்பட்ட சத்தத்தோடு ஓடி வருகின்ற திருவையாற்று காவிரிங்கிறார். கரவில் அருவி கமுகு உண்ண தெங்கம் குலைக்கீழ் கருப்பாலை அரவம் திரை. அரவம்னா சத்தம்னு அர்த்தம். பாம்பு புசு புசு புசுன்னு சத்தம் போடும், அதனாலதான் அதுக்கு அரவம்னு பேர். அரவம்னா என்ன பொருள்? சத்தம். காவிரி ஆறு ஓடி வரும்போது எப்படி இருக்கும் அந்த சத்தம்? சல சல சலன்னு சத்தம் போட்டு வர்றதுனால தான் ஆற்றுக்கு சலம், தண்ணீருக்கு சலம் என்று ஒரு பேர் உண்டு. அதுதான் வடமொழியில போகும்போது ஜலம், சான்ஸ்கிரிட்ல ஜல்.
நம்ம நீர்வளத்துறைக்கு மத்திய அரசுல என்ன பேர் தெரியுமா? ஜல் சக்தின்னு பேர். நீர்வளத்துறை, அதற்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? ஜல் சக்தி மினிஸ்ட்ரின்னு தான் அதுக்கு பேரு. ஜல்லுன்னா தண்ணீர், சக்தின்னா நமக்கு தெரியும், நீர்வளத்துறை நம்ம தமிழ்ல. எனவே சலம் ஜலமாகி ஜலம் ஜல்லுன்னு ஆயிடுச்சு. அதனால சலசலத்து ஒருத்தன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கேன், என்ன சொல்லுவோம்? டேய் சலசலன்னு பேசாத அப்படின்னா தண்ணீர் பேசுவது, தண்ணி ஓடுறது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானா நிறுத்தாம. அதனால அவனை சலசலன்னு பேசாதன்னு சொல்லுவோம். இரட்டை கிளவி சலசலன்னு சொல்றது. அதுபோல இந்த காவிரி ஆறு எப்படி வருதான்? அரவம் திரை காவிரி, அப்படியே அலை மாதிரி வருது. காவிரி கோட்டம். இந்த கோயிலுக்கு என்ன பேரு? காவிரி கரையில் இருக்கிறதுனால இதுக்கு காவிரி கோட்டம்னு பேரு. ஒவ்வொரு ஊருக்கும் ஊர் பேர் ஒண்ணு, கோயில் பேர் ஒண்ணு. ஆரூர் அறநெறி கோயில் பேர், ஊர் பேர் திருவாரூர். ஆரூர் பூங்கோயில், அந்த கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் பூங்கோயில்னு பேரு. ஆரூர் பூங்கோயில், ஆரூர் அறநெறி, ஆரூர் பரவையுண் மண்டலி, இந்த மூணும் பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய மூன்று கோயில்கள். ஆனா ஊர் பேர் திருவாரூர், கோயிலுக்கு பேர் என்னது? அறநெறி, பூங்கோயில், பரவையுண் மண்டலி என்று கோயிலுக்கு ஒரு பேர் இருக்கும். அது மாதிரி ஊர் பேர் திருவையாறு, கோயில் பேர் என்னது? காவிரி கோட்டம். சரியா? அப்படி ஒரு அருமையான இந்த பாட்டை நம்முடைய நம்பி ஆரூரர் பாடி கொடுத்திருக்கிறார். சரி, அடுத்து.